கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அனுதினமும் டுடேஸ் ரேமா என்ற நிகழ்ச்சியிலே தேவன் உங்களோடு பேசிக்கொண்டு வருகிறதை அறிந்து நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இதை கேட்டு பயனடைகிற உங்களையும் நான் மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் விரும்பினால் இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கு இதை அறிமுகம் செய்யுங்கள். அது அவர்களுக்கு மிகுந்த பிரயோஜனமுள்ளதாய் இருக்கும். இந்த நாள் நம்முடைய சிந்தைக்கான தேவனுடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் பதினான்கு இருபத்தி ஏழு. Gospel of John chapter fourteen verse twenty seven. இருபத்தி ஏழாவது வசனத்தின் பிற்பகுதியை மட்டும் நான் வாசிக்கிறேன். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இப்ப நம்ம படிச்ச இந்த வசனம் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது சொன்ன வார்த்தை. ரெண்டு வார்த்தை அதுல இருக்கு, பயப்படாமல் கலங்காமல். எங்க இருதயம் அப்படின்னு சொல்றார். பொதுவாக பலருடைய இருதயத்திலே இயல்பாகவே பயப்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இயல்பாகவே கலங்குகிற ஒரு நிலைப்பாடு இருக்குகிறது. இது வந்து ஆங்கிலத்துல நார்மல் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சாராருக்கு இருதயத்திலே அடிக்கடி பயம், அடிக்கடி கலக்கம். இன்னொரு சாராருக்கு இருதயத்திலே எப்போதும் பயம், எப்போதும் கலக்கம். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில இந்த மூன்று நிலைகளிலே ஏதோ ஒரு நிலைகளிலே நீங்க இருக்கலாம். உங்களை பார்த்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏன் இயேசு அதை சொன்னார் என்றால், இந்த இருதயத்திலிருந்து தான் அநேக விஷயங்கள் வெளியில வருது. இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே ஒரு மனுஷன் இருக்கிறான்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் மிக மிக முக்கியம். இருதயத்தில் தோன்றுகின்ற உணர்வுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையிலே முன்னேற முடியாமல் தடை பண்ணுகிற ஒன்று என்னவென்றால் பயம். சிலருடைய வாழ்க்கையிலே அவர்கள் எதையும் சாதிக்க முடியாமல் சந்தித்து கொண்டே இருப்பதற்கு காரணம் எவை என்றால் கலக்கம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீ பயப்படாத. உன் இருதயத்துல பயம் வேண்டாம், உன் இருதயத்துல கலக்கமும் வேண்டாம். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர் பாருங்க. இந்த உலகத்துல எந்த மனுஷனும் அல்லது எந்த கடவுளும் இப்படியெல்லாம் சொல்ல முடியாது, சொல்லவில்லை. ஆனா நமது ஆண்டவர் இயேசு மட்டும் சொல்லியிருக்காரு, உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் எவரேனும் சில தினங்கள் பயத்தோடு, சில தினங்கள் கலக்கத்தோடு, சரியா வேலை செய்ய முடியல, சரியா தூங்க முடியல, தூங்குனா பயம் வருது, இருட்டானா எனக்கு பயம் வந்துடுது, குறிப்பிட்ட நாள்ல எனக்கு பயம் வருது, அமாவாசைனா ஒரு பயம் வருது, பௌர்ணமினா பயம் வருது, வெள்ளிக்கிழமைனா பயம் வருது, நைட்டு பன்னெண்டு மணினா எனக்கு பயம் வருது, நான் இருக்கிற வீட்டில் எனக்கு பயமாவே இருக்கு, எனக்கு படிக்க முடியல பயமாவே இருக்கு, ஸ்கூலுக்கு போறதுக்கு பயம், கல்லூரிக்கு போறதுக்கு பயம், வேலைக்கு போறதுக்கு பயம், என் எதிர்காலத்தை குறித்த பயம், என் பிள்ளைகளை குறித்த பயம். இப்படி உங்க இருதயத்துல எந்தெந்த பயங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயம் பயப்படாமல் இருப்பதாக. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க இருதயம் கலங்காமல் இருப்பதாக. ஏன் தெரியுமா? அவரே உங்களுக்கு சமாதான காரணர். ஏன் தெரியுமா? அவரே உங்களுக்கு போதுமானவர். அவர் நமக்குள்ளே தைரியத்தை தந்திருக்கிறார். சிலுவையின் மூலம் மகா பெரிய வெற்றியை வாங்கி தந்திருக்கிறார். இனி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திடமனதாயிருங்கள், பயம் இல்லாமல் தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய நாளிலும் எங்களோடு நீர் திருவுளம் பற்றின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. உங்கள் இருதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக என்று எங்களோடு பேசின உம்முடைய நல்ல வசனத்திற்காக ஸ்தோத்திரம்.
உண்மையாகவே இன்றைக்கும் யாருடைய இருதயத்திலெல்லாம் பயத்தோடு கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காகவே இந்த வார்த்தையை நீங்க பேசியிருக்கிறீங்க. அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுதே இருதயத்தில் இருக்கிற பயங்கள் விலகட்டும், இருதயத்தில் இருக்கிற கலக்கங்கள் விலகட்டும். எதை குறித்த பயம் இருந்தாலும் எதை குறித்த கலக்கம் இருந்தாலும் விலகி போகட்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய பெலன் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே கடந்து சென்று பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும்னு சொன்னீங்களே, அப்படி உம்மிடத்தில் அதிகமான அன்பு வைத்து இந்த பயங்கள் விட்டு விலகி கலக்கங்கள் நீங்கி தைரியமாயிருக்க ஆண்டவர் கிருபை செய்து விட்டதற்காக நன்றி. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். May God bless you all. Thank you.